அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகம் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம். கிரக நிலைகள்: தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது சந்திரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், கலத்திரஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா 4/2/2024 அன்று செவ்வாய் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுறார். 13/2/2024 அன்று சூரிய பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறாரு. 13/2/2024 அன்று சுக்கிர பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுறார். 13/2/2024 அன்று புதன் பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறார். பலன்கள்னு பார்த்தோம்னா அற்ப சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் தீர்க்கமாக எண்ணமுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். புத்தி சாதுரியத்தால் எதையும் செய்து முடிக்க முடியும். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு கை கொடுக்கும். பண வரத்து தாமதப்படும். மற்றவர்களுடன் வீண் விவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பயணங்கள் செல்ல வேண்டி இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான சில முக்கிய முடிவுகளை இந்த மாதம் எடுக்க நேரிடும். பண வரத்து தாமதப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது உங்களுக்கு நல்லது. அடுத்தவரின் உதவி கிடைக்கும். புதிய பொறுப்புகள் ஏற்க வேண்டி இருக்கும். செயல்திறன் அதிகரிக்கும். குடும்பத்தில் திடீர் பிரச்சனை தலை தூக்கும். மிகவும் கவனமாக கையாண்டால் அது உங்களுக்கு தீரும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். நிதானமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் உங்கள் ஆலோசனையை கேட்காமல் தன்னிச்சையாக முடிவு எடுப்பார்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு கவனமாக பழகுவது நல்லது. பெண்கள் அனுபவபூர்வமான அறிவை கொண்டு எதையும் சாதிப்பீர்கள். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். கலைத்துறையினருக்கு தொழில் வாக்கு வன்மையால் சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகும். பணிகள் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரலாம். புத்தி சாதுரியத்தால் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அரசியல் துறையினர் நிதானமாக பேசுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பண வரத்து திருப்தி தரும். எதிர்பார்த்த தகவல்கள் வரும். மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கையில் நல்ல திருப்பம் இந்த மாதத்தில் ஏற்படும். சூரியன் சஞ்சாரம் பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க செய்யும். மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான தேவையான உதவிகள் கிடைக்கும். பொறுப்புகளும் அதிகரிக்கும். புனர்பூசம் 4ஆம் பாதம். இந்த மாதம் தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் குறையாதபடி இருக்கும். போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியருடன் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும்.
பூசம் நட்சத்திரம் இந்த மாதம் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து மனத்தாங்கல் நீக்கி மகிழ்ச்சியில் சகஜ நிலையில் காணப்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடன் பேசும்போது நிதானமாக பேசுவது நன்மையை கொடுக்கும். வாகன வசதி உண்டாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரம் இந்த மாதம் நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாக இருக்கும். எதிலும் நிதானமாக இருப்பது நல்லது. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பண வரத்து இந்த மாதம் தாமதப்படும். கோபத்தை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு பரிகாரம் மாரியம்மனை வணங்கி வர எதிர்ப்புகள் விலகும். காரிய வெற்றி உண்டாகும். மனதில் மகிழ்ச்சி கூடும். இந்த மாத சந்திராஷ்டம தினங்கள் 11, 12, அதிர்ஷ்ட தினங்கள் 4, 5. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.